ஐயா, இப்போ ஒரு சிலர் பார்த்தா ஜவ்வு தேய்மானமா இருக்கு, ஒரு சிலர் ஜவ்வு விலகி இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு சிலருக்கு ஜவ்வு கிழிஞ்சு இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எலும்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறையுதுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் எலும்பு தேயுதுன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா. உரசு. ஆமா.
இப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மருந்து எடுக்கும் பொழுது நல்ல மாற்றம் இருக்குமா?
நல்ல மாற்றம்.
நல்ல மாற்றம் இருக்கும்.
அற்புதமான மாற்றம்.
இது பேரே பாருங்க, மலையவே தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த வேருக்கு வலிமை இருக்குன்றதுனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இது பேரே மலை தாங்கின்னு வச்சிருக்காங்க.
தாங்கக்கூடிய மூட்டு வலிக்கு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து. எந்த பக்க விளைவும் இல்லாதது.
ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம்யா. நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சியா இருக்கீங்க ஐயா. இப்ப இந்த எல்லா வகையான வலிக்கும் கோபுரம் தாங்கி மூலிகையிலிருந்து ஒரு அற்புதமான வழிமுறை சொல்றேன், இதை செஞ்சாவே போதும் எல்லா வகையான வலியும் சரியா போகும்னு சொன்னீங்கல்ல.
ஆ. ஆமா. ஆமாய்யா.
அந்த கோபுரம் தாங்கி இதுதான் நேரில் கோபுரம் தாங்கி இங்க பாருங்க, அது கோபுரம் மாதிரி இருக்கும்.
ஆமா.
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மூலிகை. ஒரிஜினல் கோபுரம் தாங்கியே இலையை எடுத்து ஒரு 10 எடுத்து வாயில போட்டு நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்டு 7 மேல ஏறி இறங்கி வந்தாலையும் மூச்சு வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஐயா, இந்த கோபுரம் தாங்கி மூலிகை ரொம்ப அருமையா இருக்கு, பூ பூத்து இருக்கு, பார்க்கவே ரொம்ப ரொம்ப ரம்மியமா இருக்கு.
ஆமாய்யா. ம்.
ஐயா, இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போறீங்க ஐயா?
இது நம்ம உடம்புல உள்ள எலும்பு அசையும் இடங்கள்ல உள்ள வலிகள் எல்லாத்தையுமே நல்லா சரி பண்ணுய்யா.
ம். ஓ சூப்பர்.
அந்த இடத்துல ஜவ்வு தேய்மானத்தை இது வந்து திரும்ப வளர்க்கும்.
ம். ஓ ஓ.
இது ரெகுலராக சாப்பிடும்போது மூட்டுகளில் இருக்கிற ஜவ்வு வந்து இன்றைக்கி நம்ம உணவு பழக்க வழக்கத்தினால இந்த பேக்கிங் ஆயில் நிறைய சாப்பிட்றதுல அந்த ஜவ்வு பூராமே தேய்மானம் ஆயிரும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் 2 எலும்புகளும் உரசும் போது தான் அவங்களுக்கு வலி அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
அந்த ஜவ்வை திரும்ப வளர்க்குறது இந்த கோபுரம் தாங்கியும் மலை தாங்கி வேர், இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து மலை தாங்கி வேர்.
ம். ம். இதுதான் மலை தாங்கி வேர்.
ஆமாம்,
அதாவது இது பேரே பாருங்க, மலையவே தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த வேருக்கு வலிமை இருக்குன்றதுனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இது பேரே மலை தாங்கின்னு வச்சிருக்காங்க.
தாங்கக்கூடிய
அந்த மூலிகைக்கு பேரு கோபுரம் தாங்கின்னு வச்சிருக்காங்க. அப்ப இரண்டையும் சேரும் போது உடம்புல என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்ற போது உடம்பு வஜ்ரமாகும், உடம்பு இரும்பு போல மாறும்.
இந்த இரண்டும் நம்ம வந்து இதை வந்து சூர்ணம் பண்ணணும்யா.
ம்.
இதை வந்து எரித்து சாம்பல் ஆக்கணும்.
சாம்பல் ஆக்கணும்.
ஆமாம், இந்த சாம்பலும் இதுவும் சம அளவு சேர்த்து நம்ம வந்து கேப்சூலாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா அதுதான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியா இருக்கு.
ஆமாம், ஏன்னா சூர்ணமாக கொடுத்தோம் அப்படின்னா ஐயா இதை எங்கேயா அள்ளி வாயில் போட்டு நாங்கள் தண்ணி குடிக்க, கேப்சூல்னால் எங்கேயும் வெளியூர் போனோம்னா 4 கேப்சூலை தூக்கி பைக்கில் போட்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ. ம். <laughs> ஓகே.
ஏன்னா மக்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பொருளை வந்து தயார் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ ஆ.
இது இப்போ தயார் பண்ணி கொடுக்க நாங்கள் ஆரம்பித்து ஒரு 10 வருஷம் இருக்குங்கய்யா.
ஓகே.
ஒரு 20,000 30,000 பேர் கொடுத்துருப்போம்.
அடேங்க அப்பா, இந்த 10 வருஷத்துல 20,000 30,000 பேர் கொடுத்துருக்கீங்க.
<laughs> ஆமாம், கொடுத்ததுல எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டுயா.
ம்.
சாப்பிட்ட எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு. 2-3 மாதம் கழித்து எங்களுக்கு இது வந்து தேவையில்லை, அந்த அளவுக்கு இப்போ வந்து சரியாயிருச்சு அப்படின்னு.
சரியாயிடுச்சு. Okay okay. ஆ.
சரியாயிருச்சுன்னே சொல்கிறாங்க. அந்த தண்டு வடத்தில் வீக்கங்கள் இருக்கிறதெல்லாம் இது சாப்பிடும்போது அந்த வீக்கம்லாம் வத்திரும்யா.
ஓ.
அந்த வீக்கம் வத்திரும்.
ஜவ்வு தேய்மானமான இடத்துல ஜவ்வை வந்து வளர வைக்கும்.
ம்.
ரொம்ப அற்புதமான மூலிகை.
ம்.
இந்த மூலிகை வந்து கொஞ்சம் ரேரான மூலிகை தான் ரெண்டுமே.
ம்.
ஆனால் நம்ம சதுரகிரி மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய அளவில் இது வந்து கிடைக்குது.
ம். ம்.
அதனால் நம்ம ரெகுலராக இதை வந்து தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மூட்டு வலிக்கு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து, எந்த பக்க விளைவும் இல்லாதது.
ம்.
ஏன்னா ரெண்டுமே பியூர் ஹெர்பல். நம்ம அவங்க முன்னாலே காமிக்கிறோம், அவங்களே செஞ்சு சாப்பிடறனாலும் சாப்பிடலாம்.
காமிக்கிறோம். சாப்பிடலாம்.
ஆமாம்.
இது மக்கள் செஞ்சு சாப்பிடணும்னாக்க எப்படி செஞ்சு சாப்பிடலாம் ஐயா?
இந்த கோபுரம் தாங்கி இலையை மட்டும் தனியாக பறித்து எடுத்து வீட்டில் வந்து நிழலில் காயப்படணும்யா.
ம். ம். ம்.
கடையில் இந்த மலை தாங்கி வேர் கிடைக்கும்.
மலை தாங்கி. ம்.
இதுக்கு வந்து மலை தாங்கி வேர்னு சொல்லுவாங்க, முஷ்டக்கொடின்னு சொல்லுவாங்க.
முஷ்டக்கொடி.
முஷ்டக்கொடி.
ம்.
இது இந்த முஷ்டக்கொடியில் வந்து ரெண்டு வகை உண்டு.
ம்.
ஒன்று வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கும், அது வந்து முஷ்டக்கொடி.
ம்.
இன்னொன்று வந்து மஞ்சள் நிறத்தில் பூ பூக்கும், அது வந்து பொன் முசுட்டை.
ம்.
நம்ம மேக்சிமம் பொன் முசுட்டை தான் வாங்குவோம். நம்ம ஏரியாவில் பொன் முசுட்டை தான் அதிகம்.
ம். ம்.
ஆனால் ரெண்டுமே ஒரே அளவு தான் வேலை செய்யும்.
ம்.
இது வந்து நம்ம கபசுர குடிநீர், கொரோனாவோட நம்ம நிறைய கபசுர குடிநீர் உபயோகப்படுத்திருப்போம்.
ம்.
அந்த கபசுர குடிநீர்லையும் இந்த பொன் முசுட்டை சேருது.
சேருது. ம்.
இது வந்து ஒரு அற்புதமான மூலிகையாக உடம்புல வந்து நிறைய வைரஸுகளை பூரா கொல்றதுல பொன் முசுட்டை வந்து ஒரு நல்ல கரெக்ட் நல்ல இடத்துல இருக்குது.
ஓகே ஓகே.
அதனால தான் கபசுர குடிநீரில் அதை நம்ம சேர்க்குறோம்.
சேர்க்கிறோம்.
அதையும் இதில் சேர்க்கறதுனால மூட்டு வலியும் அவங்களுக்கு சரியாகும். வைரஸ் சம்மந்தப்பட்ட வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சரியாகும்.
சரியாகும். அப்போ உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, அருமைங்கய்யா. ஐயா, இப்போ ஒரு சிலர் பார்த்தா ஜவ்வு தேய்மானமா இருக்கு, ஒரு சிலர் ஜவ்வு விலகி இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு சிலருக்கு ஜவ்வு கிழிஞ்சு இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எலும்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறையுதுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் எலும்பு தேயுதுன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமாம். உரசு. ஆமாம்.
இப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மருந்து எடுக்கும் பொழுது நல்ல மாற்றம் இருக்குமா?
நல்ல மாற்றம், அற்புதமான மாற்றம்.
நல்ல மாற்றம் இருக்கும். ஓகே ஓகே நேர்களே, தெளிவா கேட்டிருப்பீங்க. இது எப்படியெல்லாம் செய்யலான்றதும் வெளிப்படையவே சொல்லிட்டாரு. உங்களுக்கும் நான் சொன்ன இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஒரு மாடி படிக்கட்டு ஏற முடியல, ஒரு மாடி படிக்கட்டு இறங்க முடியல, சேர்ல இருந்து உக்கார முடியல, உக்காந்தா எழ முடியல, வீட்டுல இருந்து பாத்ரூம் போக முடியல, பாத்ரூம் இருந்து வீட்டுக்கும் வர முடியல, படிக்கட்டுல இறங்க முடியல, ஏறவும் முடியல, ஏன் வாசப்படிக்கு போக முடியல, வரவும் முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல, ஒரு கெட்டத்துக்கும் போக முடியல, இப்படி நிறைய பிரச்சனைகளை கஷ்டப்படுறீங்களா? இனி கஷ்டமே பட வேண்டாம். இருக்கவே இருக்கு அற்புதமான மூலிகைகள். அது வெளிப்படையாவே சொல்லியாச்சு, இது எப்படி செய்யறதுன்னு சொல்லியாச்சு. கண்டிப்பாவே உங்களுக்கும் வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு பரிச்ச படதாரி மருத்துவம்லாம் இந்த மருந்துகளையும் ஆலோசனைகளும் பெற்று நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. ஒருவேளை உங்களுக்கு இது செய்யணும் அப்படின்னு தோணுச்சாக்க அருகில் இருக்க சித்த மருத்துவர்கள்கிட்ட இந்த ஃபார்முலா இருக்கும், வாங்கி இல்லை அவர்கிட்ட ஆலோசனை பெற்று அவங்க கிட்ட கூட நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எப்படியோ ஒண்ணு மக்கள் நல்லா இருந்தா சரி, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்தா சரி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.